அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் D.ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை 2/6/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோட்டப்புஞ்சை. கோட்டப்புஞ்சை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவத்தூர் அச்சரப்பாக்கம் இந்தலூர் ரூட்டில் போனீங்கன்னா கோட்டப்புஞ்சை என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாண்டவமூர்த்தி குப்பம். தாண்டவமூர்த்தி குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து பாண்டி ரூட்டில் போனீங்கன்னா தாண்டவமூர்த்தி குப்பம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 60 கப்பிவாக்கம். கப்பிவாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடப்பாக்கம் டு ஈசிஆர் ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் 60 கப்பிவாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோட்டிக்குப்பம். கோட்டிக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. கோட்டிக்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம். மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு கொல்லம்பாக்கம். கொல்லம்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து செய்யூர் ரூட்டில் போனீங்கன்னா கொல்லம்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்திப்பிரியா நாடகமன்றம். சத்திப்பிரியா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு கண்டிகை. சிலம்பு கண்டிகை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. பணப்பாக்கம் சத்திப்பிரியா நாடகமன்றத்தினால் சிலம்பு கண்டிகை என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடகமன்றம் வள்ளிபுரம் வை உத்தரமேரூர் படாளம் கூட்டு ரோட்டில் நாடகம் இருந்தது. கிராமத்தில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைத்தினால வள்ளிபுரத்தில் இன்று இரவு புனிதா நாடகமன்றம் தற்செயலாக கேன்சல் ஆகியிருக்கிறது. ரசிகர்கள் கேட்டாங்க, ஏன் பதிவு காலதாமதமாக போகிறீங்க என்று. அதாவது எல்லா மன்றமும் கிராமத்துக்கு கிளம்பும்போது எல்லா மன்றம் கிளம்புனா தான் நாங்கள் பதிவு போடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ புனிதா கேன்சல் ஆன மாதிரி திடீர்னு 6 மணிக்கு 7 மணிக்குள்ளே தகவல் வந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிவிடுவோம். அதை மீண்டும் பதிவில் போட முடியாது. ஆகையால் கல ரசிகர்கள் பதிவு பார்த்துட்டு அந்த ஊருக்கு போனாங்கன்னா நாடகம் இல்லைன்னு ஏமாந்து வராங்க. ஆகையால் தான் பதிவு காலதாமதமாக போகிறதுக்கு காரணம். எல்லா நாடகம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே நாடக பதிவு போடுவோம். அதனால் நாடக கலைகள் ரசிகர்கள் அவசரப்பட வேண்டாம். 7 மணிக்குள்ளாக கண்டிப்பாக பதிவு போட்டுருவோம். நாடக கலை ரசிகர்களுக்கும் மற்ற கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் ஆரணி D.ஆனந்தன் நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.